சில பேர்கிட்ட பேசும்போது அவங்க சொன்ன வார்த்தைகள் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் வந்து சோம்பேறி, எனக்கு நான் வந்து வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன், வெளியே போய் மக்களை சந்திக்கிறது எனக்கு விருப்பம் இல்லை, அந்த மாதிரியான வார்த்தைகள் நிறையா இருந்துச்சு. இது பெண்கள் தான் ஆரம்பத்தில் அந்த மாதிரி இருந்தாங்க. இப்போ சில ஆண்களும் சில இளைஞர்களும் அந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள அதை வார்த்தைகள் வருது. இதை நான் எப்படி பார்க்குறேன், எனக்கு எப்படி இது அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது அப்படின்னும்போது, ஏதோ ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க அந்த குடும்பத்துக்கு பொறுப்பாக இருக்காங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். யாரோ ஒருத்தவங்க பொறுப்பாக இருக்கிறதுனால இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறதுனால தான் இந்த விஷயங்கள்லாம் தோணுது, அல்ல இதை பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி நான் பார்க்குறேன். ஏதோ ஒரு கோல், ஏதோ ஒரு விஷயத்த நம்ம வந்து செஞ்சாகணும், அதை முடிச்சாகணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து இந்த வார்த்தைகள் வராது, அதை பொறுப்பாக எடுத்து பண்ணுவாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். அப்படின்ற விஷயங்கள்லாம் இதை வந்து கவனிக்க முடியுது. ஒரு பொறுப்பை எடுத்து இந்த விஷயத்தை நான் செஞ்சாகணும், இதை நான் வந்து முடிச்சாகணும், இதை நான் இவங்களுக்காக செய்கிறேன் அப்படின்னும் போது, ஏன்னா இப்படி சொல்கிறவங்க எல்லாருமே வீட்டில் வந்து பொறுப்பாக இருப்பாங்க. வீட்டில் வந்து வீட்டு வேலையில் உள்ள பொறுப்பு, குழந்தைகளை சந்திக்கிறதுல, குழந்தைகளை பார்க்குறதுல வந்து பொறுப்பாக இருப்பாங்க. அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து பொறுப்பாக இருப்பாங்க, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்லேயும் பொறுப்பாக இருப்பாங்க, அவங்கள வந்து கேர் பண்ணுறதுல. அப்போ அவங்க பொறுப்பாக தானே இருக்காங்க. அவங்க வந்து மற்றவங்கள்ட்ட பேசுகிறாங்க, வெளியில் போகிறாங்க, இந்த விஷயங்களும் நடக்குது. ஆனால் அதை வந்து பர்டிகுலராக இந்த விஷயத்தை தாண்டி ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும், நீங்கள் நீங்கள் வந்து இதை வந்து இதையும் தாண்டி ஒரு விஷயத்தை செய்யணும். இப்போ ஒரு உதாரணம், ஒரு விஷயம் நடந்தது. சென்னையில் வந்து தெரிஞ்சவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, நண்பர். அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு மேரேஜ் பண்ணி ஒரு பதினஞ்சு வருஷமாக வெளியிலேயே போனது கிடையாது. சும்மா பக்கத்தில் போகணுன்னா கூட யாராவது ஒரு ஹெல்ப் வந்து அவருக்கு வேணும், அவங்களுக்கு வேணும், உமன். அவங்க வந்து அவங்க கூட தான் போவாங்க, கூட தான் வருவாங்க. யாராவது யார் கூடயாவது போகணும், யார் கூடயாவது வரணும். அது வந்து ஹஸ்பண்ட் அதிக நேரம் அதை ஸ்பெண்ட் பண்ணுவார். அவர் ஒர்க்கு முடிச்சுட்டு வந்து ஒரு கட்டத்தில் வந்து அவரால் ஒர்க் பண்ண முடியல, ஹெல்த் இஷ்யூஸ்னால. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு அவங்களால வந்து ஒர்க் பண்ண முடியல. ரெண்டு குழந்தைங்க, ஒர்க் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன், ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு வேறு டாக்டர் சொல்லிட்டாங்க. அந்த சுச்சுவேஷன் வந்துருச்சு. இவங்க வெளியே போனதே கிடையாது. அவங்க மிஸ்ஸஸ் கட்டாயமாக வெளியே போகணுன்ற ஒரு சூழ்நிலை, வெளியே போய் ஒர்க் பண்ணணுன்ற ஒரு சூழ்நிலை, குடும்பத்தை பார்த்துக்கணுன்னு ஒரு சூழ்நிலை. அந்த இடத்துல அந்த முயற்சி எடுத்தாங்க. எடுத்து அவங்க அந்த விஷயத்தை வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி அவங்க வந்து ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு ஒரு பிஸ்னஸை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க, சும்மா ஸ்மால் பிஸ்னஸ் தான். இப்போ இந்த விஷயம், இந்த பொறுப்பு எப்படி வந்துச்சு?
வெளியிலேயே போகாத ஒரு நபர், யார் கூடயாவது போகணுன்ற நபர் தனியாக போகிறாங்க, தனியாக நபர்களை சந்திக்கிறாங்க, ஆண் நண்பர்களை நிறையா சந்தித்து பேசுகிறாங்க. இப்போ இந்த விஷயங்கள் எப்படி நடந்துச்சு அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு வந்துருச்சு, ஒரு கோல் வந்துருச்சு. இதை நான் வந்து செஞ்சாகணும், இது நான் இவங்களுக்காக செஞ்சாகணுன்ற ஒரு கட்டாயம் வரும்போது அந்த இடத்துல இந்த வார்த்தைகளே வராது. நான் சோம்பேறி, எனக்கு இது வந்து சரி வராது, நான் வெளியில் போக மாட்டேன், யார்ட்டையும் கம்யூனிகேட் பண்ண மாட்டேன்ற ஒரு வார்த்தைகளே வராது. ஏன்னா அந்த இடத்துல செய்யறதுக்குன்னு ஒரு கடமை இருக்குது, அதை செஞ்சு ஆகணுன்ற ஒரு பொறுப்பு இருக்குது. இப்போ இந்த விஷயங்கள் செய்யும்போது நிச்சயமாக அந்த வார்த்தைகள் வராது அப்படின்னு நான் பார்க்குறேன். திறமை இல்லை அப்படின்ற ஒரு நபரே கிடையாதுன்றது தான் நிறையா சொல்லியிருக்காங்க. இந்த இந்த வார்த்தைகளில் சோம்பேறின்றவங்க யாருமே கிடையாதுன்றதான் நான் சொல்ல வரேன். அப்படி யாருமே கிடையாது. அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு கோல் இல்லை, அல்லது அந்த இடத்துல அந்த பொறுப்பு எடுத்துக்கிறதுக்கு அவங்க தயங்குறாங்க, அல்லது அதை பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி நம்ம அதை அதிலேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணி வர்றது, அந்த பயத்துலேருந்து ஓவர் ஓவர் கம் பண்ணி எப்படி வர்றது அப்படின்னா, நம்ம அதை ஒரு ஒன் ஸ்டெப்பாக பண்ணும்போது அதுலேருந்து நம்மளால் வெளியே வர முடியும் அப்படின்னு நான் பார்க்குறேன். சில விஷயங்கள் வந்து இண்டிவிஜுவலாக செய்யும்போது தான் இண்டிவிஜுவலாக செய்யும்போது சக்ஸஸ் ஆகும், ஃபெயிலியர் ஆகும். ஸோ ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நான் இப்படி தான் அப்படின்ற முடிவு எடுக்காமல் ஃபெயிலியர் ஆகத்தான் செய்யும், அடுத்து என்ன செய்யணுமோ செய்வோம் அப்படின்னு யார் அந்த விஷயத்தை செய்கிறாங்களோ அவங்கள்ட்ட இந்த வார்த்தைகள் இருக்காது அப்படின்னு நான் பார்க்குறேன்.